அம்பானி வீட்டு கல்யாணத்தில் பங்கேற்ற அட்லி குழந்தையின் முகத்தை ஊடகங்கள் முன் முதன்முறையாக காட்டினார். ஜவான் பட இயக்குனர் அட்லி குமார் இரண்டாவது முறையாக அம்பானி வீட்டு நிகழ்ச்சிக்கு மனைவியுடன் சென்றுள்ளார். இதனிடையே தனது குழந்தை மீரின் முகத்தை ஊடகங்கள் முன்பும் காட்டினார். ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமணம் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நடைபெற உள்ளது. முன்னதாக பிரபலங்களுக்கு விருந்து வழங்கும் நிகழ்ச்சி இரண்டாயிரத்து ஐநூறு வகை சாப்பாடுடன் மார்ச் ஒன்றாம் தேதி தொடங்கியது. இதில் உலகம் முழுவதிலும் இருந்து அதிமுக்கிய பிரமுகர்கள் ஆயிரம் பேர் கலந்து கொள்கின்றனர். இந்நிலையில் தமிழ்நாட்டிலிருந்து ஷாருக் கானின் ஜவான் பட இயக்குனர் அட்லி குமார், அவரது மனைவி பிரியா, குழந்தை மீர் ஆகியோர் பங்கேற்றனர். தங்களது குழந்தை மீரின் முகத்தை இதுவரை பொதுவெளியில் காட்டாத அட்லி தம்பதி அம்பானி வீட்டு திருமணத்தில் ஊடகங்கள் முன்பு காட்டியது வைரல் செய்தியாகியுள்ளது. பிறந்த குழந்தையாக மீரை பார்த்தவர்கள் தற்போது ஒரு வயது நிறைவடைந்த நிலையில் பார்த்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். ஷாருக் கானை வைத்து அட்லி இயக்கிய ஜவான் திரைப்படம் ஆயிரத்து நூறு கோடி ரூபாய் வசூல் ஈட்டியது. இதனையடுத்து பாலிவுட் திரையுலகிலும் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்தார் அட்லி குமார். இதனால் ஏற்பட்ட பிரபலத்தால் அம்பானி வீட்டில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் முதன்முறையாக தனது மனைவியுடன் சென்று கலந்து கொண்டார்.